Hi hello guys, welcome back to my channel, welcome back to the video. So இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கரணையில் இருக்கிற ராயல் என்ஃபீல்டு ஷோரூமில் இருக்கேன். ஸோ ஏன் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம மச்சானோட வண்டி டெலிவரி அங்கே ஆகிட்டு இருக்கு. ஸோ வேற லெவல் ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன வண்டி அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான் கைஸ்.
இல்ல, அது அசார் போட்டு எடுக்கிறீங்களா?
அசார் போட்டு
நாலு லைட் எரியிற மாதிரி எடுக்கிறீங்களா?
போடுங்க போடுங்க, அதான் போடுங்க ஜி. ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். ஓகே, ஸோ மதியம் ஹசார் ரேட்லாம் போட்டு மாதிரி ஓப்பனிங்கே மாசம் தரலாம். அதான் மச்சான் நியூ பைக் வந்து லான்ச் ஆக போகுது. Ready, 1 2 3. Nice bro, சரிங்க ப்ரோ, நோ மாடு. ஸோ மீட்டியார் 350 போடா, மீட்டியார் 350. வண்டி எடுத்துருக்காரு, பயங்கரமா இருக்கு. நைஸ் ப்ரோ, லைட் போடுங்க. ஸ்டார்ட் பண்ண லைட் இருக்கும்ல ஆக்சுவலா, அது
ஸ்டார்ட் பண்ணாதான் லைட்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் வண்டி எக்ஸாஸ்ட் கேளுங்க, ஸ்மூத்தா இருக்கு. ஆனா ஹைட் கரெக்டா இருக்கா உங்களுக்கு? ஹைட் கரெக்டா இருக்கா? ஷார்ட்டா இருக்க மாதிரி இருக்குல்ல, ஓட்ட கம்ஃபர்டபுளா இருக்கு. ஒரு 6 ஃபீட்டா?
முடியும்.
போயிடுங்க, போயிடுங்க போயிடுங்க, இல்ல பண்ணிடுங்க. ஸோ வந்து பைக் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. என்ன ஸ்ட்ரைச்சர் போடுங்க. ஸோ வண்டி எப்படி கீழே ஆன் பண்ணுங்க. இந்த வண்டி எப்படி அப்படின்றத பற்றி இதை பற்றி ஒரு வீடியோ நான் தனியாக போடுறேன். ஸோ ஃபுல் ரிவ்யூ போடுறேன்.
இன்ஜின் டோட்டல் ஆகுது. இன்ஜின் ஆன் ஆன் ஆஃப் யூஸ் பண்ணு. இது அதான் பார்க்கிங் ஐலண்ட் யூஸ் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணோம். Parking off on left left right centre arm 30 first 11 போடுங்க. ஃபுல் டேங்க் பண்ண 30 30 லிட்டர் 13
13 30 லிட்டர் என்ன அதெல்லாம் சிப்பு காரா என்னது? 30 லிட்டரு கார் டக்கா என்னது?
11 போடுங்க. ஃபுல் டேங்க் 5 லிட்டர்ஸ் டேங்க்ல எப்பவுமே இருக்குது. 2 லிட்டர் ரிசர்வ் ரிசர்வ் ஆரம்பிச்சா ஆட்டோமேட்டிக்கா திருப்பி ஆஃப் அதுவே வந்துடும்.
ரிசர்வ்னா வந்து திருப்பி எஃப்னு வந்துருமா? ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்.
ஆமாம்.
சூப்பர் வந்துடும்.
ஓடி ஓவரால்
ரிசர்வ் வந்து எந்த லிட்டர்ல வரும்?
2 லிட்டர்ஸ்.
ஆனா எப்பவுமே 5 litres maximum இருக்கு.
எப்பவுமே இருக்கு. ட்ரிப் ஓடி வந்து ஓவரால் கிலோமீட்டர் 17 கிலோமீட்டர் வண்டி ஆர்டிஓ போயிட்டாச்சு. ட்ரிப் ஏன்னா இதெல்லாம் லாங்கா போறீங்கன்னா கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். இந்த பட்டன் தான் அது ஆப்ரேஷன் பண்ணும்.
செக் பண்ணிக்கலாம்.
ட்ரிப் ஏல வச்சுட்டு லாங் டைம் பண்ணீங்கன்னா போடுவாங்க.
டாப் ப்ரெஸ் பண்ணா ரீசெட் ஆயிடும்.
ட்ரிப் ஏ இருக்கு வரணும் செக் பண்ணிக்கலாம். அது
இப்போ ரிசர்வ்ல தானே இருக்கு.
ஆமாம், ரிசர்வ்ல.
ட்ரிப் எஃப் வரவே இல்லை.
இப்போ ட்ரிப் எஃப் ஆன் பண்ணும்போது ட்ரிப் எஃப்ல தானே
இல்ல நார்மலா இப்போ ட்ரிப் நான் ஓடோமீட்டர் வந்து
இப்போ நீங்க பெட்ரோல் போடணும் ப்ரோ.
ஓடிலே வச்சிட்டீங்கன்னா கூட வண்டி ரன்னிங் பண்ணனாலே ட்ரிப் எஃப் வந்துடும்.
இது நார்மல். இது
ஏன்னா இப்போ வண்டி ரிசர்வ்ல தான் இருக்கு.
வந்து ரீசெட் ஆகாது, சரியா?
இது ஆகாது.
இப்போ வந்து ட்ரிப் ஏன்னா நான் ரீசெட் பண்ணிட்டு நான் இங்க இருந்து கிலோமீட்டர் செக் பண்றேன், சரியா? இப்போ நார்மலா இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணாலே வந்து ட்ரிப் எஃப் தான் வருமா?
ஆமா,
ட்ரிப் எஃப்னா
இப்போ வந்துட்டு உங்களுக்கு டேங்க்ல இது பெட்ரோல் கம்மியா இருக்கு.
இப்போ நான் இப்போ ட்ரிப் ஏ வச்சு நான் ஓட்டுறேன். இப்போ எனக்கு ரிசர்வ் தெரியல, எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுதான் சார். ட்ரிப் ஏல வச்சுட்டு பெட்ரோல் போடுங்க. 2 லிட்டர்ஸ் வந்துச்சுனாலே ட்ரிப் எஃப் ரிசர்வ்ல வந்தாலே ட்ரிப் எஃப் வந்துடும்.
வந்து
வந்துடும்.
நீங்க வண்டி லைட்டா மூவ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணீங்கனாலே ட்ரிப் எஃப்ல வந்துடும்.
ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ஓடில வச்சுட்டா ட்ரிப் எஃப் வந்துடும். ஏன்னா இப்போதைக்கு ரிசர்வ்ல தான் எஃப்.
சரி, இப்போ இந்த வண்டி மூவ் ஆச்சுன்னா வந்துடும்.
ஏன்னா வண்டி ரிசர்வ்ல இருக்கு.
மூவ் ஆனா
மூவ் ஆனா ட்ரிப் எஃப் வரும்.
அதான் பெட்ரோல், அதான் 2 லிட்டர் இருக்கு ரிசர்வ்ல தான் இருக்கு. போகும்போது பெட்ரோல் போட்டு போவேன். பெட்ரோல் லைட் எதுக்கு இந்த லைட் எப்போ பிளிங்க் ஆகும்? இந்த 2 லிட்டர்ஸ் ஒன்று அது 1 லிட்டர் ஆயிடும். ரொம்ப எமர்ஜென்சியா போகணும்னா அதுதான் பிளிங்க் ஆகும். இல்லைன்னா அது இருந்துட்டே தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
பேட்டரி பிளிங்க் ஆகும், பிளிங்க் ஆகும்.
பிளிங்க் ஆகும். இப்போ நார்மலா எழுதிக்கிட்டே இருக்கும்.
அந்த ஒன்
1 லிட்டர் வந்துச்சுன்னா ரொம்ப பிளிங்க் ஆகும், ரொம்ப பிளிங்க் ஆகும்.
ஏபிஎஸ் வந்து ரெண்டு வீல் சுத்தம் ஆஃப் ஆகிடும். என்ன இல்லை நோட்டு பெரிய முப்பது போட்டு ஆஃப் ஆகிடும். சார்ஜர் யூஎஸ்பி இருக்கு. சார்ஜர் வந்து சார்ஜர் போடுவோம். ஓல்டு மட்டும் சார்ஜர் இருக்கு.
அது ஓகே
ஓல்டு மட்டும்
ஓகே.
அது கூட ரன்னிங்ல தான் போகணும்.
நிற்கும் போது போக முடியாது.
ஹெல்மெட். ஸோ வண்டி ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணி ப்ரோ வந்து வண்டி ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு.
ஒரு வாரம் ஒரு மாசம் வண்டி விட்டுட்டு எல்லாம் வெளியில போறீங்கன்னா ஒரு ரெட் கலர் வாங்க மட்டும் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு
ஃபிளாஷ் அடி
ஒரு வாரம் இல்லை ஒரு மாசம்.
இது மட்டும் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு பேட்டரி டூல் கிட்ட வந்து
லைட்டு
வண்டியோட டூல் கிட்டா.
இதை போடும்போது இது ஒரு புஷ், இது கீழே.
அந்த ரெட் கலர் இதை மட்டும் செக் பண்ண ஒரு வாரம் இல்லை 1 மந்த்.
ஒரு வாரம்
பேட்டரி மொபைல் வந்து பேட்டரி யூஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், பேட்டரி போயிடுதுல.
அது மாதிரி வந்து யூஸ் பண்ணாம இருந்தா படிக்கணுமா?
கிடையாது. மெயின் அந்த இது கிடையாது.
ஸோ அது ரெட் பாரை வந்து யூஸ் பண்ணா நம்ம எடுத்து வச்சிடணுமா?
ஒரு வாரம் ஒரு மாசம் நின்று எல்லாம் வெளியில போறோம், வண்டி ஸ்டாண்டர்டா நிக்கிற மாதிரி இருந்தா
வண்டி ஸ்டாண்ட்ல நிக்கிற மாதிரி தான் எடுக்கணும்.
அது அது டிஸ்கனெக்ட் பண்ணா பார்க்க முடியாதுல்ல.
எதுவுமே
எதுவாக இருக்கும்.
So finally happy moments, key delivery. இல்லை, போட்டுட்டு வரல sir. Okay. So bike டெலிவரிலாம் முடிஞ்சிருச்சு, கீஸ்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பைக் வந்து கீழே இறக்கி இன்னைக்கு ஃபுல் ட்ரிப் தான். ஸோ நைட் லைட்டில் பாருங்க. ஆக்சுவலாக க்ரீன் நல்லா இருக்கு கலர். பிளேட் இன்னும் போடல, பிளேட் வரல இன்னும். மேபி இன்னும் ஒரு 2-3 டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன். So finally hero sir bro, அப்படியே கீழே வாங்க ப்ரோ. ஓகே, பக்கத்தில் பீச் போகுது. பீச் பக்கத்தில் குட்டி பாப்பா, பட் ரெண்டு பேரும் சூப்பர் தான். ஓகே, இப்போ ரிவ்யூ வந்து நான் பக்கம் போடுறேன். See you, peace.